பாப்புலர் டிரெக்டரான கௌதம் மேனனோட டிரெக்ஷன்ல உருவாக இருக்கிற அடுத்த படத்துல மம்முட்டி நடிக்க இருக்கிறதா ஏற்கனவே ஒரு தகவல் வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இன்னொரு சூப்பர் ஸ்டார் இணைய இருப்பதாகவும் கிட்டத்தட்ட இவங்க இருபது வருஷத்துக்கு பின்னாடி மறுபடியும் இணையறாங்க அப்படின்றதுதான் ரொம்பவே சந்தோஷமான விஷயமா பார்க்கப்படுது. மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி ஏற்கனவே ஒரு சில தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. மணிரத்னம் உட்பட பல டாப் டிரெக்டரோட இயக்கத்துல அவர் நடிச்சிருக்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில தான் இப்போ மலையாளத்துல அவர் பிஸியாவே இருக்கிற நிலையில அப்பப்ப மத்த லாங்குவேஜஸோட படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த வகையில தான் கௌதம் மேனன் சொன்ன கதை பிடிச்சிருச்சு அப்படின்றதுனால இப்போ அவரோட டிரெக்ஷன்ல நடிக்க போறாராம். இந்த படம் பத்தின அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரல அப்படின்னாலும் இந்த படத்துல இன்னொரு சூப்பர் ஸ்டார் இணைய போறாரு. அதாவது லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான் மம்முட்டிக்கு ஜோடியா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே டூ தௌசண்ட் ஃபைவ்ல வெளியான ராப்பகல் அப்படின்ற மலையாள படத்துல மம்முட்டி நயன்தாரா சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்றதும் அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சுல அப்படின்னும் நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு பின்னாடி இந்த ஒரு கூட்டணி ஒண்ணு சேர்றாங்க. இந்த படத்தை கௌதம் மேனன் தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரமாவே வந்துரும் அப்படின்றதுதான் இப்போ வந்திருக்க தகவலா இருக்கு.